அந்த மாடசாமி நம்ம ஊர்லயே பெரிய பொறுக்கி பையன் ரவுடி. அவங்கிட்ட போய் கம்பு சண்டை போட்டு வந்து நிக்கிறியே. அவங்கிட்ட பண பலம் மட்டும் இல்ல, ஆள் பலம் இருக்கு. பக்கத்து வீட்டுக்கார ஏத்து பேசிட்டாங்கிறதுக்காக அவன் மாட்டு கொட்டாயில் தீய வச்சுட்டான். மாடு கண்ணெல்லாம் எரிஞ்சு சாம்பலா போயிடுச்சு. இன்னைக்கு பொழப்பு இல்லாம நடுத்தருவில் நிக்கிறான். நாமளோ வாயில்லா ஜீவனை வச்சு பொழப்பு நடத்துறோம். நாளைக்கே நம்ம யானைக்கு ஏதாவது பண்ணிட்டான்னா நம்ம பொழப்பு என்ன ஆகிறது?
அதுக்காக அவன் என்ன பேசினாலும் பதுங்கி போக சொல்றீங்களா?
எப்பா பதுங்கி போக சொல்லப்பா, ஒதுங்கி போன்னு சொல்றேன்.
அது என்னால் முடியாதுண்ணே.
அது எப்படி உங்களால முடியும்? நீங்க எங்க சுத்திட்டு வந்தாலும் நடுவேட்டில் உட்கார வச்சு உங்களுக்கு 3 வேளை சோறு போட்டான். நான் அதுக்கா என்னடா அது, நான் பப்ளிக் மீட்டிங் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேன், அவன் பாட்டு போயிட்டே இருக்கான். சங்கர் வந்து சாப்பிடுறா.
எனக்கு பசி இல்ல.
டேய், நான் திட்டினேங்கிறக்காக தான் நீ சாப்பிட மாட்டேங்கிற?
எனக்கு பசி இல்ல.
பசியிலே நான் வாய் தாண்டா சொல்லுது, வயிறு சொல்லலையே. ஒருவேளை சாப்பிடலன்னா கூட நீ தாங்க மாட்டே, வந்து சாப்பிடு.
தயவு செஞ்சு எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
அப்புறம் உன் இஷ்டம். எது சொன்னாலும் உன் அண்ணன் உன் நன்மைக்கு தான் சொல்லுவேன், யோசனை பண்ணிக்க.
1, 1.15, 1.30, 1.75, 2. അടെ എന്താ രാമു ഈ നേരത്ത്? 2.15, 2.30, 2.75, 3, 3.75, 4. ആ അടടെ ആശീർവാദം ചെയ്തു. ഇന്നാ 20 പൈസ. എന്താ പൈസ താഴോട്ടിട്ടു? പൈസ വേണ്ടയോ? പിന്നെ വേറെന്ത് വേണം? ഓ, നിനക്കും ബണ്ണ് വേണോ? ഒരു ബണ്ണ് 60 പൈസ. അപ്പൊ ഒന്ന് ചെയ്, എനിക്ക് കട കഴുകണം, പോയി ഒരു ബക്കറ്റ് പച്ചവെള്ളം കൊണ്ടാ. ഇന്നാ 10, 11, 12.
பொன்மணி உருகுதே என் ஆசை பெருகுதே என் ஆசை உருகுதே என் ஆசை பெருகுதே. ஐயா, தண்ணியை காணுமா? தண்ணி காணுமா? யாரா தண்ணி எடுத்தீங்க? ஏ, தண்ணியை கொடுக்கறா, கட்டெல்லாம் எரியுது.
ആ കൊണ്ടാ കൊണ്ടാ കൊണ്ടാ, ഇന്നാ പുടിച്ചോ പുടിച്ചോ, പോയിക്കോ.
ராமு, டே ராமு, அந்த பவானி என்ன விரும்புறாளா இல்லையான்னு தெரிஞ்சுக்க ஒரு வழி கண்டுபிடிச்சிட்டேன். என்ன வழின்னு கேக்குறியா? ஏதோ சாணக்குறி. என்ன புரிஞ்சுதா? புரியலையா? ரொம்ப ஈஸி. மஞ்சப்பூ பக்கத்துல இருக்கிற சாணத்துல ஈ உட்கார்ந்தா அவ என்ன விரும்புறான்னு அர்த்தம். சிகப்பு பூ பக்கத்துல இருக்கிற சாணத்துல ஈ உட்கார்ந்தா அவ என்ன விரும்பலன்னு அர்த்தம். அவ என்ன விரும்பணும்னு நீ பிள்ளையார்கிட்ட வேண்டிக்க. ஆண்டவா, மஞ்சப்பூ சாணத்துல ஈ உட்காரணுமே, மஞ்சப்பூ சாணத்துல ஈ உட்காரணுமே, மஞ்சப்பூ சாணத்துல ஈ உட்காரணுமே. மஞ்சப்பூ சாணத்துல ஈ. பவானி என்ன விரும்புறா? நம்ம பர்சனாலிட்டி அப்படி. சிகப்பு புலி ஈயா? சாணத்திலையும் சந்தேகமா? ஒரே குழப்பமா இருக்கு. டேய் ராமா வாடா, வேற ஏதாவது ஐடியா பண்ணு. உக்கார்றா, மரியாதைலாம் வேண்டாம். இப்ப பவானி என்ன விரும்புறாளான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஏய், என்னடா பேனா எடுக்கிற? ஓஹோ, கடுதாசு மூலமா காதல தெரியப்படுத்தலாங்கிறியா? வாச்சி, நீ பெரிய ஆளுதான். என்ன எழுதலாம்? ஐடியா. அன்பே ஆருயிரே. ஏய் ஏய், எதுக்குடா கை எடுக்கிற? வேண்டாங்கிறியா? பழைய பாணிங்கிறியா? சரி, புது பாணியில எழுதிடுவோம். பவானி, உன் மேல நான் உயிரியே வச்சிருக்கேன். என் மேல உனக்கு ஆசை இருக்கா இல்லையான்னு என்னால தெரிஞ்சிக்கவே முடியல. எப்படி நீட்டுடா? இது என்னடா அவளே அசந்து போற மாதிரி ஒரு காதல் கவிதையை எழுதி காட்டுறேன்.
அண்ணா உட்காருங்க.
ஓ, இன்னைக்கு நீ மாப்பிள்ளையாச்சே, உட்கார். சார்
തങ്കസ്വാമി ചേട്ടനോ? വരണം വരണം.
வருது வருது.
பொம்பளை குட்டி, இவர் தான் கோவிந்தன், சிவங்காளையோட முதலாளி.
நானே நேர்ல வந்து சொல்லணுங்களா, அதனால தான் வந்தேன். பையனை பொறுத்த வரைக்கும் நான் ஃபுல் கேரண்டி.
அப்படின்னா എനിക്ക് വളരെ സന്തോഷം.
ஐயோ, டேய், என்னடா அது விசிறு வேட்டு சத்தமா?
அது ஒண்ணு இல்ல, நம்ம பசங்கள்ட்ட அத்தை ஒத்துக்கிட்டா வேட்டு போயிடான்னு சொன்னேன், வச்சுட்டாங்க.
அடேங்கப்பா, இவன் பயங்கர பையங்க.
நீ தப்பா நினைக்காதம்மா, பையன் வெகுளி, அதுலயும் ஆர்வ கோளாறு. நல்ல வேளை வேட்டை வெளியில வச்சான் பார்.
அதானே உள்ள வச்சிருந்தா ஓமன குட்டியோட சேர்ந்து நாமெல்லாம் ஒட்டு மொத்தமா பீஸ் பீஸா செதறி இருப்போம்.
ஆமா ஆமா ஆமா, நீ போய் பொண்ணை கூட்டிட்டு வாம்மா.
என்னங்க பையன் வேட்டு கீட்டுன்னு வச்சு அசத்தி புட்டான்.
நான் உங்க தம்பியாச்சே.
அதுல பாருங்க, பொண்ணு பாக்குற விஷயத்துல எனக்கு காரணா கூட செலவில்லை.
எப்படி?
அவன் போட்டிருக்கிற சட்டை, வேஷ்டி, செயின், வாட்ச் அத்தனையும் இரவல் தான்.
அத்தனையும்
அண்ணா அன்றைய என்னதுண்ணே?
அடச்சி கீழே இருக்கடா. டேய், என்னடா அது, பொண்ணை பாக்குறதுக்கு முன்னாடி இப்படி அசடு வழியிற? இனி பொண்ணையே நேர்ல பா. ஏங்க கொஞ்சம் தனியா பேசுனேன், அந்த பையல ஒரு 10 நிமிஷம் வெளியே அனுப்புங்க.
அப்படியா? சிவங்கால, இந்தா நீ என்ன பண்ற, இந்த 50 பைசா எடுத்துக்கிட்டு போய் புயல பொண்ணை வாங்கிட்டு வந்துடுறேன்.
அண்ணே அண்ணே விட்டு வந்துடுறேன்.
ஆமா, இவன் என்ன சொல்லி உங்களை கூட்டி வந்தான்?
தனக்குன்னு ஒரு வீடு வேணும், அந்த வீட்டுக்கு ஒரு விளக்கு வேணும், அந்த விளக்கேத்த ஒரு பொண்ணு வேணும் அப்படின்னு கூட்டியான்னா.
அவன் இனிமே தான் வீடு வாங்கணும், விளக்கு வாங்கணும். என்கிட்ட ஏற்கனவே வீடு விளக்கெல்லாம் இருக்கு. ஏன் என் வீட்டு விளக்கு ஏத்துன எரியாதா?
தாராளமா எரியுமே.
அப்புறம் என்ன, எனக்கே செட்டப் பண்ணு.
அது ரொம்ப தப்புங்க.
யோ, தப்பு கப்புன்னு பேசினா தரகர மாத்திருவேன்.
அட ஏன் அவசரப்படுறீங்க? விதி விட்ட வழி ஆயிட்டு போகுது. உமக்கே அந்த பொண்ணை செட்டப் பண்றேன்.
தரகரையா இந்தாங்க போயில.
யோ, என்னைய பாதிலேயே வந்துட்டா, என்ன பேசவே இல்லையே.
இந்தாப்பா சிவங்கால, இந்த 50 பைசா எடுத்துக்கிட்டு போய் பொடி வாங்கிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வந்துடுறேன். அண்ணே, என் கல்யாணத்தை பத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? பேசி முடிச்சிருக்க.
பொம்பளை குட்டி கேரண்டி கொடுக்க வந்த கோவிந்தனே உன் பொண்ணை கட்டிக்கணுங்கிறார். சம்மதமா?
എനിക്ക് പരിപൂർണ സമ്മതം. മോൾക്കോ?
ഓ, പഴം നഴുവി പാലിൽ വീണു, അത് നഴുവി എന്റെ വായിൽ വീണു. എനിക്ക് പരിപൂർണ സമ്മതം.
ஐயோ, நான் கொடுத்து வச்சவன். என்னங்க பொடி வாங்கிட்டு வர போன பொடி வர்றதுக்குள்ள சீக்கிரமா நிச்சயத்தை பண்ணுங்க.
பண்ணிடுவோம். உறவக்கோடு ஓமன குட்டி மகள் அம்முக்குட்டியை யாய் சுந்தரத்தோட மகன் கோவிந்தனுக்கு திருமணம் செய்வதாக பெரியவர்களால் நிச்சயிக்கப்படுகிறது.
எவன்டா பெரிய மனுஷன்? ஏன்டா சின்ன பயலுகளா? ஏன் தேங்காய், ஏன் பழம், ஏன் வெத்தலை பாக்கல அந்த ஆளு பேசி முடிக்கிறியா? அப்படி ஏத்துறேன்னா இதுக்கு ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன்.
എടോ, നിന്റെ സമ്മതം ആർക്ക് വേണം? ഞാൻ ഇവരെയാ വിവാഹം കഴിക്കത്തുള്ളൂ, നിന്നെ വിവാഹം കഴിക്കില്ല. എന്താ അമ്മേ?
അതെ.
அதே
அதே.
என்ன கடி, பெரிய கைய பார்த்த உடனே சின்ன கைய உதறிட்டீங்களா? உங்களை ஒரு கை பார்க்க விட மாட்டாண்டி.
എന്താടാ ചുമ്മാ മെരട്ടുന്ന്? ഞാൻ ആരറിയാമോ? നീ പെറമ്പടിയാ കണ്ടിട്ടുള്ളൂ. ഞാൻ ഞറമ്പടി അമ്മുക്കുട്ടിയാണ്.
ஓ,
എന്താ നിങ്ങള് ഈ പൊടിച്ചക്കനെ കണ്ട് ഇങ്ങനെ പേടിക്കുന്നത്? ഞാനില്ലേ, നമ്മൾ എപ്പോ വിവാഹം കഴിക്കാം?
இப்பவே கழிக்கலாம். ஆனா இந்த கோண கழுத்தை குறுக்க வந்து நிப்பானே. யோ, இவன் நரம்பு நிமிர்றதுக்குள்ள போற வழியில வழிவிடு முருகன் கோயில்ல எனக்கு அம்முக்குட்டி கல்யாணத்தை பண்ணி நேரா வீட்டுக்கே போயிடுவா. வாங்க.
அண்ணே, உங்க கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன், கொஞ்சம் எடுத்து விடுங்கண்ணே.
எடுத்து விடுறதுக்கு நீ என்ன கிணத்து கொடுக்கிற தூராடா?
கையை எடுத்து விடுங்கண்ணே.
அம்மு குட்டி, ஒரு கொத்து கொத்தி இவன் நரம்பு எடுத்து விடு. ஐயோ, எதுக்குடா இந்த கத்து கத்துறா?
கோவிந்தா, அம்முக்குட்டி, என்னை ஏமாத்திட்டீங்கல்ல, உங்க ரெண்டு பேரையும் நான் சேரவே விட மாட்டேன்.
அம்முக்குட்டி, வலது கால எடுத்து வச்சு உள்ள போம்மா.
എടോ ശിവങ്കാളെ, ഏതാ എന്റെ വലത്തുകാൽ? ഞാൻ സന്തോഷത്തിൽ മറന്നുപോയി.
அம்முக்குட்டி, காலை பத்தி எல்லாம் கண்டவங்க கிட்ட கேட்க கூடாது. எப்பவுமே இதுதான் வலது காலு.
காலு மறந்து போச்சா? உனக்கு காலே இல்லாம பண்றேன்டி.
ஐயோ அம்முக்குட்டி, அம்முக்குட்டி,
എന്റെ ഇടുപ്പ് പോയി.
அம்முக்குட்டி வலிக்கு விழுந்துருச்சு, அம்முக்குட்டி வலிக்கு விழுந்துருச்சு, அம்முக்குட்டி.
டேய், இன்னும் அவ வாழவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள வழி குழுந்தாங்கறியாடா. முள்ளம்படி தலையா, போய் முதலமைக்கு ஏற்பாடு பண்றா.
தம்பி கொஞ்சம் பொறுப்பா. கல்யாணத்தை தான் 4 நட்சத்திரம் பார்க்க வச்சு விட்டேன். பொண்ணு வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே அபசங்கனம் மாதிரி விழுந்துருச்சு. சாந்தி முகூர்த்தத்தையாவது நல்ல நாள் பார்த்து வச்சுக்க.
അതന്നെ ഞാനും യോശിച്ചത്. ഒരു നല്ല ജോഷിക്കാരനെ അഴച്ചിട്ട് വരൂ.
நீங்க கவலையே படாதீங்க, ஒரு நல்ல சோசியாரனா கூட்டி வந்துடுறேன்.
அது வரைக்கும் நாங்க
പിരിഞ്ഞിരിക്കാൻ വേണ്ടിയതാ.
ചേട്ടാ, ചേട്ടാ, ഞാൻ പോട്ടാ പോട്ടാ.
நான் வரட்டா, நான் வரட்டா, நான் வரட்டா.
முடியாது முடியாது, பிரிச்சிருங்க.
விரட்டோ வரட்டு விரட்டுறாங்கடா. முதலமைக்கு முன்னாலே முட்டி பேத்துட்டாள் ஐயா.
இன்னைக்கு நீ எங்க போனாலும் உன்னை விடுறதில்ல. நீயாச்சும் நானாச்சும் பாத்துடுறேன்.
நெல்லு. ஏ ராமு, எங்க ஓட பாக்குற? அன்னைக்கு எங்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்ட, இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்ட. இந்த உலக்கையாலே உன் தும்பிக்கைய.
நிறுத்துமா, இந்த வாய் இல்லாத ஜீவன் என்னமா தப்பு பண்ணுச்சு? உழைக்கால அடிக்க போற?
என்னது இதுவா வாயில்ல ஜீவன்? இது என்ன பண்ணுச்சுன்னு தெரியுமா?
என்ன பண்ணுச்சுன்னு சொன்னாதானமா தெரியும்.
யோ சும்மா இருயா. இது கொண்டு வந்து என்கிட்ட காதல் கடுதாசி கொடுத்துச்சியா?
ஏமா பவானி, இந்த கடித சம்பந்தமா உனக்கு யார் மேலே சந்தேகம் இருக்கா?
யானைக்கு சம்பந்தப்பட்டவங்க மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஏம்பா சிவன்கால, இதுக்கு என்னப்பா பதில் சொல்ற?
ஐயோ, எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க. இவர் தான் கல்யாணம் ஆகி ஜாதகத்துல கோளாறுன்னு பொண்டாட்டி விட்டு பிரிஞ்சு இருக்காரு. இவர்ட்ட விசாரிச்சு பாருங்க.
டேய், உன்னை கேட்டா தெரியும் தெரியாதுன்னு சொல்லு. அதுக்காக பஞ்சாயத்துல ஏன்டா படுக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லு.
ஐயோ, முன்னாடி அடிக்கிறாரே.
சொல்லு.
இந்தப்பா கோவிந்தன், பஞ்சாயத்து முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் கை நீட்டி அடிக்கப்படாது.
அப்போ பஞ்சாயத்துக்கு பின்னால கூட்டிட்டு போய் கொஞ்சம் கைய குறுக்கி அடிக்கிட்டீங்களா? டேய் வாடா,
இங்க பாருங்க, பின்னாடி அடிக்க போறாராம்.
அதெல்லாம் அப்புறம் வச்சுக்கோ. இந்த கடுதாசி சம்பந்தமா நீ என்ன சொல்ற?
என்னங்க புரியாம பேசிட்டு இருக்கீங்க? ஏன் யானை என்ன போஸ்ட்மேன் உத்தியோகமா பாக்குது? வீடு வீட்டுக்கு போய் லெட்டர் கொடுக்க. அந்த பொண்ணு தான் ஏதோ விவரம் தெரியாம சொல்லுச்சுன்னா நீங்களும் வேலை மெனக்கெட்டு போய் ஒரு மரம் தின்ன உங்களுக்கு கிடைக்க கூடாது, பஞ்சாயத்தை கூட்டிடுறீங்க.
எதுக்கியா வெட்டியா பேசிக்கிட்டு? யார் கடுதாசி கொடுத்தாங்கன்னு யானை கிட்ட கேட்டா அது காமிச்சிட்டு போகுது.
டேய் ராமு, உன்கிட்ட யாராவது கடுதாசி கொடுத்தாங்களா?
இல்லையா? அப்படின்னா இந்த கடுதாசிக்கும் உனக்கும் சம்பந்தமே இல்லங்கறியா?
ஐயோ, அநியாயமா போய் சொல்லுது. ஏ ராமு, உண்மையை சொல்லு. அன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்து ஜன்னல் வழியா நீ லெட்டர் போடல? போடலையா? தலைவரையா, அந்த துண்டு கொடுங்க. இத பாரு, நீ சத்தியமா எங்க வீட்டுக்கு வந்து ஜன்னல் வழியா லெட்டர் போடலன்னா இந்த துண்டை தாண்டு. ஆ தாண்டு.
ஐயோ, இது அநியாயம், அக்கிரமம். யானை போய் சத்தியம் பண்ணது நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
இத பாருமா, துண்டை தாண்டி சத்தியம் பண்ண சொன்ன பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் ஏமா கத்துற? போமா. பஞ்சாயத்து கலையெல்லாம் இந்த பொண்ணை நம்பி நம்ம பஞ்சாயத்தை கூட்டணும் பாரு. நம்ம பஞ்சாயத்துக்கு
ராமு, நல்ல வேலை என் மானத்தை காப்பாத்தின. பஞ்சாயத்துல நான் தான் லெட்டர் கொடுத்தேன்னு என்ன காட்டி கொடுத்திருந்த அவ்வளவுதான், நார் நாரா என்ன கிழிச்சிருப்பானுங்க. என்ன பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுக்கிறான்? ஏண்டா பஞ்சாயத்துல காட்டி கொடுக்காம இருந்ததுக்கு லஞ்சமா? ஏய், எங்கடா போற? எங்க போறான் இவன்? Follow him. ஓஹோ, பொய் சத்தியம் பண்ணதுக்கு பணத்தை உண்டியல்ல போட்டு பிராயச்சித்தம் தேடிக்கிறீங்களா?
அடங்கொப்புறானே, மாட்டிக்கிட்டீங்களா?
இவங்க இங்க வந்தா ராமு போயிடு.
ஏ ராமு நில, உன் மேல எனக்கு கோவம் இல்ல, இந்த ஆளு மேலதான். யோ, யானைக்கு இருக்கிற மனசாட்சி கூட உனக்கு இல்லாம போச்சேயா? லெட்டர் கொடுத்த நீ தான் எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் பஞ்சாயத்து கூட்டின. அங்க வந்தா அது உண்மையை ஒத்துக்கிட்டு என்ன காதலிக்கிறேன்னு சொல்லுவேன்னு பார்த்தா ஏமாத்திட்டே. அப்ப
நீதான் உலக்கையை எடுத்துக்கிட்டு என் ராமுவ ஊரெல்லாம் துரத்துனிய, அப்புறம் நான் எப்படி ஒத்துக்கிறது?
உலக்கைய பாத்தியே தவிர என் உள்ளத்தை நீ புரிஞ்சுக்கவே இல்ல. ஆசைப்பட்டவங்களை அடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் அந்த ஆத்தாள நான் வேண்டிக்கிட்டேன் தெரியுமா?
நிஜமாவா? இது எனக்கு முன்னாடியே தெரியாம போச்சே.
தெரிஞ்ச மட்டும்
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும்
நீதான் என் மனைவி. இதானே சொல்ல போறீங்க?
அது எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்ற?
அதான் பவானி.
பவானி, சத்தியமா உன்னை கைவிட மாட்டேன்.